Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. ஒரு காலத்தில் எப்படி இந்த நடிகை, ச்சே இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற ஒரு சொல்லு வந்துட்டு ஆப்டா நம்ம ராய் லக்ஷ்மிக்கு பொருந்தும். இதுக்கு முன்னாடி இவங்க பேர் வந்து லக்ஷ்மி ராய் தான். ஒரு நியூமராலஜோ என்ன எளவோ தெரியல, பேரை மாற்றி வச்சுக்கிட்டாங்க ராய் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறமாவது வாய்ப்புகள் கிடைச்சிதான்னு கேட்டா அதான் கிடையவே கிடையாது. சுத்தமாக வாய்ப்பே கிடைக்கல. டேய், படத்துக்கு தேவைன்னா நான் எப்படி வேணாலும் நடிக்க தயார் அப்படின்னு சொல்லாமல் சொன்னாங்க ஒரு முறை. அது மட்டும் இல்லை, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துலாம் வந்துட்டு இவங்களோட ஸ்விம் சூட் போட்டு அந்த வீடியோக்களை வெளியிடுறது, குளிக்கிற வீடியோ வெளியிடுறது, இதையும் வாடிக்கையாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருந்தும் வெளியே வரல. அவ்வளோ ஏன்ப்பா தன்னுடைய சம்பளத்தை பாதியாக கம்மி பண்ணிக்கிட்டு எப்படிப்பட்ட படமாக தான் நடிக்க நான் தயார் அப்படின்னு நான் சொன்னாங்க. அதுக்கப்புறமாவும் இவங்களுக்கு சுத்தமாக பட வாய்ப்பு வரவே இல்லைங்க. இப்போ என்னதான் பண்ண முடியும்? அழகு இருக்கு, கிளாமர் இருக்கு, கவர்ச்சியாக நடிக்கவும் தயார் தான் சொல்லியிருக்காங்க, சம்பளத்தையும் குறைச்சிக்க தயார் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துமே இவங்களுக்கு பட வாய்ப்பு சுத்தமாக tamil சினிமாவில் வரல. தெலுங்குல அப்பப்போ வந்துட்டு எட்டி பார்க்குறாங்க. பட் ஆனால் அங்கேயும் வந்து நிலையான ஒரு போஸ்ட் கிடைக்கவும் இல்லை. தமிழ்லையும் வந்துட்டு சுத்தமாக கண்டுக்கவே இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்பவும் சரி, கவர்ச்சிக்காக என்னை எந்த ஒரு படத்தில் யூஸ் பண்ணாலும் பார்த்தா பரவாயில்ல நான் வரேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. கடைசியாக இவங்களை எதில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அரண்மனை படத்தில் வந்துட்டு இவங்களை யூஸ் பண்ணார் நம்ம சுந்தர்சி, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலையுமே லீட் ரோல் எடுத்து இவங்க நடிச்சதா வந்துட்டு இல்லவே இல்லை. ஸோ இவங்களும் வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் கவர்ச்சி வந்துட்டு வெளிப்படுத்தி தான் வந்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.